அப்படியே அவர்கிட்ட போய் பேசி கொடு, எவ்வளோ என்ன ரேட்டு கேட்டாங்கன்னு வீடியோ எடுக்கிறேங்க, யூடியூபுக்காக கேட்குற மாதிரி சொல்லி புடிய. அந்த வேலையை வேணான்ற
வீடியோ எடுக்கிறேன், நீ கேட்கறதானே கேளுங்க.
புடி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, புரியுதா?
நான் இங்கேயே கேட்கறேன்.
ஏப்பா கேட்கறதுக்கு இல்லைப்பா, நாங்கள் சேனலுக்காக கேட்டேங்க. என்ன ரேட்டுப்பா கேட்டீங்க? என்ன ரேட்டு சொல்கிறாரு? என்ன ரேட்டு சொன்னீங்க? ஏன் கேட்டது ஐம்பதாயிரம் நீ சொல்கிற, எவ்வளோ உடச்சு கேட்டாங்க?
ஏய்
ரெண்டாயிரம் உடச்சு கேட்குறாங்க. பா சார்ண்ணா நாற்பத்தெட்டு வந்தால் இவர் கொடுக்குறேன்றாருங்க அந்த மாடு. காரிமங்கலம் சந்தை பார்த்துக்காங்க. ரெண்டு ரூபா தள்ளி கேட்டாங்களாம் இருக்கு. மூன்றரை மூன்றரை. நீ என்ன ரேட்டுக்கு எதிர்பார்க்குற?
எங்கிட்ட அவளுக்கு காசு இல்லை, நம்மகிட்ட அவளுக்கு காசு இல்லை.
என்னப்பா அதான் என்ன ரேட்டு நீ எதிர்பார்க்குற?
ஆனால் அதெல்லாம் கேட்கக்கூடாது. நான் போய் சும்மா போய் யாரோ சொன்னான் தப்பு பாவம், பெரிய வேலைங்க எல்லாம் கேட்கக்கூடாது.
நீ நமக்கு மாட்டு வியாபாரமா?
மாட்டு வாரம் பண்ணுவேன், எல்லாம் கோழி வாரம் பண்ணுவேன், ஆட்டு வாரம் பண்ணுவேன், எல்லாம் அதில் போய்.
ஆ சரி சரி. உங்கள் பேர்?
எங்கள் பேரா
ஆ அப்படியே பேர் சொல்லுங்க.
பேரை சொல்லி என்ன பண்ணுறான்?
ஏதோ உன் பேரும் வெளியே போகல.
பிரபலம் ஆகலாம்.
நான்லாம் வந்து அடிபட்டு வீட்டில் இருந்தேன்.
ஆ
அதுக்கு முன்னே வியாபாரம் பண்ணி சும்மா பார்த்துன்னு போகலான்னு வந்தோம்.
சந்தை பார்க்கலான்னு வந்துக்கிறீங்க. இன்னைக்கு எப்படி இருக்குது நிலவரம்? அதிகமா இல்லை?
என்ன தெரியல, நான் அப்போ தான் வந்தேங்கண்ணா.
சரி சரி.
காலையிலேருந்து இருந்தவங்களுக்கு தான் தெரியும்.
ஆ என்ன ரேட்ண்ணா? ஆ ஏ கேட்டது ஏ என்ன ரேட்டு கேட்டாங்க? அண்ணா வாங்கினதாண்ணா? நான் நம்ம சேனல்காரண்ணா, அவரு வியாபாரம் நினச்சிக்க போகிறாரு. பிடிச்சிட்டா பிடிச்சிட்டாமா எடுத்தாச்சுண்ணா. வீடியோ தான், வீடியோ எடுத்துகிட்டே தான் இருக்கேன். எவ்வளோ நேரத்தில் வந்தீங்க சந்தைக்கு?
அஞ்சு மணிக்கு.
எப்படி இருக்கு வியாபாரம்? பரவாயில்லைங்களா? இந்த வாரம் இல்லை டல்லாக இருக்கா? எப்படி இருக்கு? டல்லாக இருக்குங்களா? நான் என்ன ரேட்டுண்ணா எடுத்தது, என்ன ரேட்டுக்கு கொடுக்குறீங்க இப்போ? ஆ நான் ஒரு சேலுக்கா? சரி சரிண்ணா. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க? அறுபது ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. சரிண்ணா, நம்ம ஊர்ண்ணா? ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
என்ன உங்க சேனல் பேரு?
நல்லா பட்டதாரி விவசாயிண்ணா.
பட்டதாரி யூடியூப் சேனல் இருக்கு.
ஆ யூடியூப்பில் இருக்குது, ஃபேஸ்புக்கில் அதில். யூடியூப்பில் வந்து மாரியப்பன் நானூற்றி ஐம்பத்தொம்போதுன்னு இருக்கும். இன்ஸ்டாவில் நானூற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுன்னு இருக்கும். அதான் ஃபேஸ்புக்கில் அதே மூணு மாரியப்பன் பேர் போட்டு ஒய் போடாதீங்க, ஒய் போடாமல் மாரியப்பன் போடுங்க.
பேக் போயிட்டு தான் காட்டியிருந்தான் அவர்கிட்ட. இதுதான் வீடியோ.
எப்படி இது?
மூங்கார விட்டுக்காரப்பா.
ஏன்னா மூணு வியாபாரமாண்ணா? என்ன ரேட்ண்ணா சொல்லிச்சு அண்ணா? ஒன்று ஒன்றுமா இல்லை எல்லாமேவா? எவ்வளோ கேட்டாங்க? யாருன்னா கேட்டாங்களா வந்து? என்ன ரேட்டுக்குப்பா கேட்டாங்க?
லட்சத்தி இருபதாயிரத்துக்கு கேட்டாங்க.
ஆ எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? இல்லை நம்ம சேனலுக்காக போடுறேங்க, நீங்கள் வேறு சந்தைக்கு போனால் கூட இந்த ரேட்டு பார்ப்பாங்க, அதுக்காக தான் கேட்குறேன். நீ அந்த ரேட்டுக்கு சொல்கிறேன்னா அவங்க கேட்பாங்கல்ல, அதுக்காக சொல்கிறேன், வேறு ஒன்று. சரிண்ணா, ஒன்று இருபத்தஞ்சுனா கொடுக்குறீங்க. சரி ஓகேப்பா.